எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா திருச்செந்தூருக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காகன்னா எங்களுக்கு 25வது திருமண நாள் திருச்செந்தூரில் சிறப்பாக நடந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாக்கியம் கொடுத்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லிக்கிறோம். அந்தளவுக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணம்னா 25வது கல்யாண நாள் தாங்க. எதிர்பார்க்கவே இல்லை திருச்செந்தூரில் வந்து முருகர் முன்னாடி மாலை மாற்றுவோம்னு. ஊரில் தான் கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் எங்கள் ஊரில். திடீர்னு ஜனவரி 26ஆம் தேதி தாங்க இங்கே நம்ம திருச்செந்தூருக்கு வரணும்னு முடிவு ஆனதேவும். அதுக்கப்புறமா தான் ஒரு வாரத்துக்குள்ளே தான் டக் டக்குன்னு எல்லா ஏற்பாடுகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக முருகர் வந்து நடத்தி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி 6 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்திங்கன்னா ஊரில் தான் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்கள் வீட்டு ஆளுகளாக தான் கோயிலுக்கு வந்தோம். நிறைய பேரை கூப்பிட்டோம்னா 2 3 பேர் 4 பேர்னு கூட பிடிச்சாலும் ஆளுங்க வருவாங்க. சரி சிம்பிளாக நம்ம வீட்டளவில் வந்துட்டு போகலாம்னு மாமாவுங்க, அக்காவுங்க, தங்கச்சிவங்க, தம்பிவுங்க, அப்பா, நாங்கள் எங்கள் ஃபேமிலி, பெரியப்பா, அப்புறம் மாமா, அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து நல்லபடியாக சீரும் சிறப்புமாக ஊரில் கொண்டாடி இருந்தால் கூட அந்த அளவுக்கு இருந்திருக்காது. இங்கே கோயிலில் வந்து செஞ்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட அனுமதி இல்லாமல் நம்ம வர முடியாது. அவர் வந்து எங்களுக்கு 25வது வருட திருமண நாள் வந்து அவர் முன்னாடி தான் நடக்கணும்னு அவர் உத்தரவிட்டிருக்காரு முருகர். எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அந்தளவுக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரியே தான் இருந்தோம். என்ன பேசணும்னு தெரியாமல் நான் தடுமாறி பேசிகிட்ருக்கேன் பாருங்க. கடவுள் வந்து நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணுங்க. இப்போ ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்டு ராஜி இருக்காங்க பார்த்தீங்களா, தூத்துக்குடியில், அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன். பிப்ரவரி 4ஆம் தேதி 2026 எங்களுக்கு கல்யாண நாள் வருது, 25வது வருஷம் ராஜி அப்படின்னு சொல்லவுமேவும் அந்த பிள்ளை சொன்ன ஒரே வார்த்தை, அக்கா திருச்செந்தூர் வாங்கக்கா அப்படின்னு சொல்லுச்சு. நான் சொன்னேன், திருச்செந்தூருக்கு அவ்வளோ தூரமெல்லாம் வர முடியாதுப்பா, ஏன்னா ஊரில் அவ்வா தாத்தா எல்லாருமே சொந்தக்காரவங்களாம் ஊரில் தான் இருக்காங்க, அதனால் ஊரில் தான் நாங்கள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியாக்கா அப்படின்னுச்சு அந்த பிள்ளை. அப்புறம் பாருங்கள், அந்த பிள்ளை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சொன்ன வார்த்தை திருச்செந்தூர் வாங்கக்கான்னு சொன்ன மாதிரியேவும் முருகர் வந்து நான் வரலை அப்படின்னு சொன்னேன், நீ என்ன சொல்கிறது, நான் உன்னை வர வைக்கிறேன்னு முருகர் எங்களை கூப்பிட்டார். உண்மையிலேயே அவர் நினச்சா எது வேணும்னா நடக்கும். அவர் சன்னதியில் வந்து மாற்றினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்போ வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணமாக இருக்குது.
வேனில் தான் வந்தோம். பார்த்திங்கன்னா ஊரில் ஏறும்போதே வீடியோ எடுக்க முடியலைங்க. இடையில எங்கள் பாப்பா தான் எடுத்துச்சு. எல்லாம் இடையில இறங்கி ரெஸ்ட் ரூம் போகிறவங்க எல்லாம் போயிட்டு டீ குடிக்கிறவங்களும் குடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு 4, 4:30க்கெல்லாம் கோயிலுக்கு வந்தாச்சு. இறக்கி விடவும் இப்போ கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ என்ட்ரன்ஸு, இப்போ உள்ளே போக போகிறோம். பக்கத்துலேயே இறக்கி விட்டாங்க. விசேஷமான நாட்களெல்லாம் பார்த்திங்கன்னா வேன் ரொம்ப தூரத்துலேயே நிப்பாட்டிடுவாங்க. அங்கேருந்து ரொம்ப தூரம் நடக்கணும். இது பக்கம் கொஞ்சம் தூரம் தான் நடந்து அப்படியே டக்குன்னு வந்துட்டோம். எங்கள் அண்ணன் பொண்டாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வர்றாங்க. அவங்க வந்ததே இல்லையாங்க திருச்செந்தூர். அவங்களுக்கு 30வது வருஷம் கல்யாண நாள், 4/2/2026. எங்களுக்கு, எங்கள் சித்தி உங்களுக்கு, எங்கள் அண்ணன் அண்ணன் பொண்டாட்டிக்கு 3 பேருக்குமே பார்த்திங்கன்னா ஒரே நாள் கல்யாண நாள். அவங்களுக்கு 30வது வருஷம், எங்களுக்கு 25வது வருஷம். அவங்களுக்கு 30வது வருஷம் இங்கே வந்து முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு இருந்திருக்கு. எங்கள் அண்ணன் வரலை, அவருக்கு வேலை இருந்தனால அண்ணி மட்டும் தான் வந்தாங்க. மே மாதம் வரலாங்க்கான்னு சொல்லியிருக்கேன். மே மாதம் வந்துட்டு போவோம் அப்படின்ட்டுருக்கேன். சரின்னு இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கணும்னாங்க அண்ணி. சரி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஃபஸ்ட் டைமாக வந்தனால கோபுரம் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எனக்கு எடுக்கணும் சுதா அப்படின்னாங்க. சரி எடுக்கலாங்க்கா அப்படின்னு அவங்கள நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். நாங்கள் வர டயத்தில் கூட்டமே இல்லைங்க, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. காலையில் 4, 4:30ன்றம்போது கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னும் போய் கடலில் குளிச்சுட்டு கிளம்பி எல்லாம் வரங்குள்ளேயும் கூட்டம் வந்துருச்சுங்க. 7:45க்கு லைனில் போனோம். 11:15, 11 மணி ஆயிடுச்சு வெளியில் வரும்போது. அந்தளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் சாமி தரிசனம் பார்க்க. காலையில் இந்த 4:30 டு 6 மணிக்குள்ளேயெல்லாம் பார்த்தா ஃப்ரீயாக தான் இருந்திருக்கும். சாமி தரிசனம் ஃப்ரீயாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் ரெஸ்ட் ரூம்பு, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. நம்ம பேக்கை ஒரு இடத்துல வச்சுட்டு போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் ரூம் போகிறவங்க பாத்ரூம் போகிறவங்களாம் போயிட்டு அதுக்கப்புறமா போய் கடலில் குளிச்சுக்கிறலாம்னு இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடலில் குளிக்காதவங்க இங்கேயே குளிச்சுக்கிறலாம். தனியாக குளிக்கிற வசதி எல்லாமே இருக்குங்க, பாத்ரூம் வசதி எல்லாமே. நல்லா முன்னே இருந்ததுக்கு இப்போ நிறைய பக்தர்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய பில்டிங்கெல்லாம் இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க போல இருக்குது. பாருங்கள், எல்லாருமேவும் ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ கிளம்பியாச்சு. கடலில் குளிக்கலாம்னு எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். என் தம்பி தான் பாருங்கள் எங்களோட பேக்கை தூக்கிட்டு போகிறான். காவடி தரிசனமெல்லாம் காலையிலேயே பார்த்தாச்சுங்க. நிறைய 2 3 பேர் 4 பேர் எடுத்தாங்க. நீங்களும் பார்த்துக்குங்க. கோயிலை சுற்றி வர்றாங்க பாருங்கள். எல்லாருமே மடிப்பிச்சை எடுக்கிறதுக்கு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க.
நல்லா குளிரே தெரியல, பனி கொஞ்சம் கம்மியாயிருச்சா, அதனால் நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்கள் அண்ணிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவங்க பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் பிடிச்சிருந்தாங்க இந்த வருஷம். சஷ்டி விரதம் பிடிக்கவும் பாருங்கள், முருகர் வந்து அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையை அவங்க கல்யாண நாளன்னைக்கே நிறைவேற்றி வச்சுட்டாரு. முருகர் சாதாரணமான ஆள் இல்லை, பயங்கரமான ஆள். அவங்களே நினச்சி கூட பார்க்கல கல்யாண நாளைக்கு வரும். திடீர்னு நான் ஃபோன் பண்ணி சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக, வாழ்க்கையில் ஒரு நாளாவது நான் முருகரை பார்த்தே ஆகணும்னு வந்து பார்த்துட்டாங்க.
ஏம்மா? கடல் ரொம்ப உள்வாங்கி வந்துருச்சு.
கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுக்கு வந்தோம். நாழிக்கிணறுக்கு லைன் பாருங்கள், எத்தனை பேர் கூட்டமாக இருக்குங்க. இங்கேயே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. லைனில் போய்க்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ஒருத்தருக்காக தண்ணி மோந்து மோந்து ஊற்றுறதுனால லேட்டு தான் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி நாங்களும் பாருங்கள் எல்லோரும் முடி விரித்து போட்டு நிற்கிறோம். கடலில் குளிச்சுட்டு வந்து எல்லாரையும் பார்த்தா இப்படி தாங்க இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணாலும் நல்லபடியாக போய் நாழி கிணறுலையும் குளிச்சாச்சு. இந்த வழியாக பாருங்கள், ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கெல்லாம் கட்டலை, இப்போ தான் நல்லா கட்டி நல்லா நிறைய வசதிகள் பண்ணியிருக்காங்க பக்தர்களுக்கு. நல்லா இருந்துச்சு. நான் அந்த பில்டிங்கெல்லாம் கட்டினதுக்கப்புறம் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக போயிருக்கேன். இந்த கட்டடமெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது நான் வந்து இங்கே குளிச்சிருக்கேன். குட்டி பையன் நல்லா அழகாக இருக்கார்ல, குட்டி முருகர். இதுதாங்க அங்கே ஒரு குட்டி கிணறு இருக்கும். அங்கே தான் தண்ணி ஒருத்தர் உட்காந்து மோந்து மோந்து ஊற்றுவாங்க. ஒரு ஆளுக்கு 3 கப்பு ஊற்றுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு 2 கப்பு எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்கண்ணே அப்படின்னு ஊற்றுனாங்க. கூட்டமாக இல்லாமல் இருந்தனால ஊற்றுனாங்க. இல்லைன்னா டக்கு டக்குன்னு மோந்து மோந்து ஊற்றி அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வந்துட்டோங்க. உள்ளேயே இருக்குது ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. அங்கே கொஞ்சம் கசகசன்னு ஈரமாக இருந்தனால சரி நம்ம வெளியில் போய் மாற்றிக்கிறலாம் அப்படின்னு வெளியில் வந்துட்டோம். எங்கள் சித்தி அண்ணன் பொண்டாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே குளிச்சுட்டாங்க. கடலில் குளிச்சுட்டு இங்கே வந்து தீர்த்த கிணறுலையும் நீராடிட்டு போய் ட்ரெஸ்ஸு மாற்றி அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் லேட்டு. ஃபோன் பண்ணி கேட்கும்போது நாங்கள் கிளம்பிட்டோம், இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் பொண்டாட்டி சித்தியெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து இங்கே சாப்பிட வந்தோம். காலையில் 10-11 மணி ஆயிடுச்சுங்க. டிஃபன் சாப்பிட்டு கிட்ட இருக்கும்போதே என் ஃப்ரெண்டு தூத்துக்குடியிலேருந்து வந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட சொன்னோம், அந்த பிள்ளை வேணான்றுச்சு. நாங்கள் அப்புறமா சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு. ராஜியோட ஃப்ரெண்டும் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும், அந்த அக்காவும் இந்த மாரியம்மா, அந்த அக்கா பேர் எனக்கு தெரியல, ராஜி குடியிருக்காங்க பார்த்தீங்களா, கீழே இருக்காங்க குடியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்களும் எனக்கு நல்லா பழக்கமாயிட்டாங்க. இந்த மாதிரி கல்யாண நாளைக்கு வந்துருங்கக்கா அப்படின்னு சொல்லவும் அவசியம் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு வந்தாங்க. அப்புறம் ராஜி அக்கா அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வாங்கக்கா அப்படியே போய் கடற்கரையில் கை காலை நனைச்சிட்டு வரணும், சாமி தரிசனமெல்லாம் பார்க்க முடியாது கூட்டமாக இருக்குல்ல, அதனால் நம்ம போய் கை கால் நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டு வந்துருச்சுங்க. நானும் அவங்க கூடயே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போனோம். பாருங்கள் நல்லா கூட்டமாக இருக்குது. இது கூட்டம் இல்லை, கம்மி தான், இருந்தாலும் இது கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லா பக்தர்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டு வர்றாங்க. போய் லைனில் நிற்கிறவங்க நிற்கிறாங்க. 100 ரூபா டிக்கெட்லேயுமே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் தான் போனோம். எல்லாருமே ஃப்ரீ தரிசனத்தில் 7:45க்கு போனால் வெளியில் வர 11:15 11 மணி ஆயிடுச்சுங்க. 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு. அந்தளவுக்கு கூட்டமாயிருச்சு. காலையிலலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் கிளம்புற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ சாமி தரிசனம் உள்ளே போய் பார்க்க முடியாதுன்னு அக்காவும் இந்த மாரியம்மா தங்கச்சி ராஜி எல்லாருமே வெளியில் கோபுர தரிசனம் பார்த்து கும்பிட்டாங்க. கும்பிட்டு அப்படியே கடற்கரையில் போய் கடலில் போய் காலை நனைச்சிட்டு தண்ணியை தெளிச்சிட்டு வரலாமேன்னு அங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தோங்க. இங்கே விநாயகர் கோயில் முன்னாடி உட்காந்து எங்கள் அவ்வா அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவ்வா எங்கள் அப்பா எல்லாருமேவும். எங்கள் தாத்தா நடக்க முடியாதனால வரலை. எங்கள் அவ்வாவை மட்டும் கூப்பிட்டு வந்தோம். வீட்டில் போய் தாத்தாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்செந்தூர் முருகர் கோவிலில் வந்து எங்களுக்கு 25வது கல்யாண நாள் வந்து நடந்தது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லைங்க, அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகர் முன்னாடி மாலை மாற்றினது ரொம்ப சிறப்பு. அந்தளவுக்கு முருகர் வந்து எங்களுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்காரு. எங்கள் தாத்தா வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ எங்கள் அப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. எங்கள் அம்மா இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எங்கள் அம்மா இல்லாத குறை தாங்க. எங்கள் அம்மா இல்லைனாலும் எங்கள் அப்பா எங்களை நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா பார்த்துக்கிருவாரு. என்னதான் இருந்தாலும் பெற்ற தாய் மாதிரி வராது. நாங்கள் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எங்கள் கல்யாணம் ஆகும்போது அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க.
இப்போ 25வது வருஷம் இல்லைன்ற போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சரி, அப்பா நல்லா ஆயுசாக நல்லா இருக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கங்க, எங்கள் அப்பா நல்லா இருக்கணும்னு. அப்பாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. நாங்கள் கோயில் முன்னாடி முருகர் முன்னாடி மாலை மாற்றினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்தளவுக்கு கடவுள் வந்து அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு முருகர். இதே பாக்கியம் எங்களுக்கு 60ஆம் கல்யாணமும் முருகர் முன்னாடி திருச்செந்தூரில் நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பேரன் பேத்திகளோட என் பசங்க நல்லா படித்து முடித்து நல்லா செட்டிலாகி கல்யாணம் பண்ணி பேரன் பேத்திகளை கூப்பிட்டு போய் நல்லா சிறப்பாக நடக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அந்த அனுகிரகத்தையும் முருகர் வந்து கொடுக்கணும். என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அந்தளவுக்கு ஆனந்தமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு 2001இல் 4/2/2001இல் தான் எங்களுக்கு கல்யாணம். அன்றைக்கி கூட நாங்கள் இந்தளவுக்கு சந்தோஷமாக இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கல்யாண நாள் அன்றைக்கி அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். பாருங்கள், மாமா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காசு கொடுக்குறாரு. கொடுக்குறதையும் வேண்டான்னு சொல்லணும், வாங்கி வைங்கன்னு சொன்னேன் நான். மாமா வேண்டாம் வேண்டான்னு சொன்னார். மாமா காட்டியும் எங்கள் பெரிய மாமா ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து ஒவ்வொருத்தராக வந்தாங்க. பெரிய விஷயம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாமாங்க இவர். மாமாங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிஃப்ட்டு கொடுக்குறவங்க கொடுத்தாங்களா, சின்ன மாமா இன்னொரு மாமா ரெண்டு சின்ன மாமாவுங்க கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஃப்ரெண்டு எல்லாருமே கிஃப்ட்டு கொண்டாந்து கொடுத்தாங்களா. மாமா சொல்கிறாரு, நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு, கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வரலன்னு சொன்னார் அக்காவும் மாமாவும். அதுக்கு தங்கச்சி கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி போடுங்க மாமா அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. நான் சொன்னேன், எங்களுக்கு சிம்பிளாக பணமெல்லாம் வேண்டாம், செயினை கழட்டி கொடுங்கக்கா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு பேரும் பேசி மல்லு கட்டிக்கிட்டு இருந்தோம். நல்லா ஜாலியாக போய்கிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்ன பேசணும்னு எனக்கே தெரியல. ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிக்கும்போது கூட அந்த மாதிரி இல்லை. இது 25வது வருஷம் முருகர் முன்னாடி மாலை மாற்றும் போது பதட்டமும் நடுக்கமும் இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல, சந்தோஷத்துலையா என்னன்னு தெரியலங்க. இப்படி தான் இருக்குமா என்னான்னு. ஃபஸ்ட்டு அப்போ கூட எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பெரியப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. என்ன பேசணும்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு ஒளறிக்கிட்டு இருக்கேன். ஆனந்தம் அது சந்தோஷத்தில் எனக்கு வெறும் பல்லு மட்டும் தான் தெரியுது. சிரிச்சுக்கிட்டே எப்போ பார்த்தாலும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ 2001இல் கல்யாணம் ஆகும்போது என் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் கூட நான் சிரித்த மாதிரி இருக்கவே மாட்டேன், பல்லே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோட்டோலையும் பல்லு தாங்க தெரியும். அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன், அவ்வளோ சந்தோஷம்.
அந்த தாத்தா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தார் ஆசீர்வாதம் பண்ணுறத. பக்கத்தில் ஒரு தாத்தா உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா. பின்னாடி சின்ன பிள்ளைகள்லாம் விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க, குட்டி குழந்தைகள்லாம். இவங்க பார்த்திங்கன்னா அக்கா ராஜி இருக்காங்க பார்த்தீங்களா, தூத்துக்குடி ஃப்ரெண்டு. அவங்க வீட்டில் குடியிருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க குடியிருக்க இடத்துல இவங்களும் இருக்காங்க, கீழ் வீட்டில். நான் ராஜி வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இவங்க கூடயும் நல்லா பழக்கம். சொல்லவும் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க இன்னொரு தங்கச்சி மாரியம்மான்னு அவங்களும் வந்திருந்தாங்க. ராஜி ஃபேமிலியோட அண்ணன் ராஜி வந்தாங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போனனால எல்லார்ட்டையுமே வந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். குட்டி பிள்ளைய பார்த்தீங்கன்னா பின்னாடி நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறத பார்த்துக்கிட்டே வேறு இருந்தாங்க. 2-3 குழந்தைய உட்காந்து பாருங்க. ராஜியும் அண்ணனும் வந்து அவங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ண சொன்னால், நாங்களும் சின்ன பிள்ளைய நீங்கள் தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அண்ணனுக்கு 20 வயசு, உனக்கு 10 வயசு ஆகுது, அதனால் நாங்கள் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன அவ்வளோ சும்மா வெறும் கை வீசிட்டு வந்திருக்கீங்க அண்ணங்கிட்ட, என்னங்கண்ணே செயின் வாங்கிட்டு வருவீங்க, என்ன சும்மா வந்திருக்கீங்கன்னு கேட்டால், செயின் ஆர்டர் கொடுத்துருக்கு, வண்டியோட செயின் அப்படின்னு சொன்னாங்க. வண்டிக்கு இங்கே டூ வீலருக்கெல்லாம் இந்த செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அது என்ன செயின்னு சொல்லுவாங்க, அந்த செயினுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு, செஞ்சு வர லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க பார்த்திங்கன்னா மாரியம்மா தூத்துக்குடி தான் தங்கச்சி, ஆசீர்வாதம் பண்ணவும். இவங்க சித்தி சித்தப்பா, இவங்களுக்கு இன்றைக்கி தாங்க கல்யாண நாள். இவங்கெல்லாம் பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க சித்தி சித்தப்பாலாம். நாங்கள் தான் இன்னும் பேரம்பேத்தி எடுக்கலை. பிள்ளைங்க சின்ன காலேஜ் படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்த பிறந்து இறந்துருச்சு, பையன் பிறந்து இறந்துட்டான். ரெண்டாவது அபார்ஷன் ஆயிடுச்சு. அதனால தான் எங்களுக்கு லேட்டு. கடவுள் எப்போ நமக்கு கொடுக்கணுமோ அப்போ தானே கொடுப்பாரு. நம்ம நினச்சது நடந்தால் கடவுள் ஏன் இருக்கார்? அதனால் கடவுள் எதுக்கு செஞ்சாலும் நன்மைக்கே, நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிக்கிற வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம நினச்சி கூட பார்க்கவே இல்லை. 25வது கல்யாண நாள் வந்து இங்கே சிறப்பாக நடக்கும்னு நல்லா சிறப்பாக நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சித்தி சித்தப்பாட்டி ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அப்புறம் மாமா வந்து ஆசீர்வாதம் பண்ணார். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்துச்சு எங்களுக்குமேவும். அந்தளவு
என் ராஜி பிள்ளை நின்று பார்த்துக்கிட்டே இருக்குங்க, என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த பிள்ளைக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதை விட சந்தோஷம். ராஜி அக்கா தங்கச்சி எல்லாரும் அண்ணன் எல்லாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ மாமா ஆசீர்வாதம் பண்ணவும் இன்னொரு பெரிய மாமா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சிறப்பாக இருந்துச்சு, எதிர்பார்க்காத அளவுக்கு. இப்போ தம்பி தம்பி பொண்டாட்டி இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க. அவர் ஆசீர்வாதம் பண்ணுற ஆசீர்வாதம் எங்களுக்கு பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் தொட்டு கும்பிடணும், வாங்க மாமான்னு கூப்பிட்டு காலில் தொட்டு கும்பிட்டோம். இப்போ தம்பி தம்பி பொண்டாட்டி
இப்போ தம்பி தம்பி பொண்டாட்டி வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க.
ஆசீர்வாதம் எங்கள்கிட்ட மட்டும் பொட்டு வச்சு விட்டு எங்களுக்கு அவங்க போயிட்டாங்க. மறுபடியும் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சித்தி கூட்டு வந்து அவங்களையும் ஆசீர்வாதம் வாங்கி பொட்டு நாங்கள் வச்சு விட்டோம். நானும் எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறமா எங்கள் மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பொட்டு வச்சு விட்டார். எங்களை வாழ்த்துங்க, நாங்கள் நல்லா இருக்கணும்னு. எங்கள் மாமா நல்லா இருக்கணும், எங்கள் மாமா நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணமாக இருக்குது. எங்களோட ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்களும் எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வேன் ஏறிட்டோம். ஒரே வெக்கம் கூட நான் படலை, ஒரே சந்தோஷத்தில் சிரிப்பு தான், ஆனந்த சிரிப்பு. வேன் ஏறி வேனும் கிளம்பிருச்சுங்க. நல்லபடியாக 25வது திருமண நாள் நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க திருச்செந்தூர் முருகர் கோயிலில். நல்லபடியாக வீட்டுக்கும் வந்தாச்சு. வரவும் தங்கச்சி ஆராய்ச்சி எடுத்து எங்களை வரவேற்றுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி நாங்கள் பட்டு வேஷ்டி சட்டை மாமா, நான் பட்டு சேலை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வலது கால் வச்சு உள்ளே வந்தோம். வந்து தங்கச்சி பாலெல்லாம் காய வச்சு வச்சுருந்துச்சுங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி குடிக்கவும் நாங்கள் குடிச்சிட்டு அவ்வா தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அவ்வா தாத்தாலாம் 4-5 தலைமுறைக்கு மேலே பார்த்தவங்க. அவங்ககிட்ட மெயினாக ஆசீர்வாதம் எல்லோரும் வாங்குங்க. அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். கடவுளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடச்சி முருகர் தரிசனம் பண்ணி எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்களையும் நீங்கள் எல்லோரும் வாழ்த்துங்க. சித்தி சித்தப்பாவும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு தேனிக்கு வர 10:30 ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்கை பட்டன் இருக்கும், கை கொடுத்துருங்க. பாய், நன்றி, வணக்கம்.